தோழமைகளுக்கு வணக்கம். இப்போது நாம் நிற்கும் இடம் பிரச்சுவாப் கிரி கான். இவற்றின் பழைய பெயர் நாராங் என்பதாகும். இந்த கிரிகான் என்னும் ஊரில் என்னும் ஊரின் அரும்பொருட்காட்சியகம் மியூசியத்தில் சமூகம் அளித்துள்ளோம். இது இப்பிராந்த் இப்பகுதியில் வாழும் இனக்குழுக்களின் பட்டியல், படங்கள் உட்பட. கணவாய் காய வைத்தது. ம் சொல்ல மறந்தேன். இவ்வூரின் செயற்பாடுகள் பெரும்பாலும் கடற்பகுதியை ஒட்டியே அமைந்தன. அத்துணை பெரிய துறைமுகம் பாரிய அளவில் இல்லை என்றாலும் மீன்பிடி மற்ற மற்றவைக்கு துவக்க காலத்திலிருந்து சிறந்து விளங்கியிருக்கின்றது பிரச்சாப் கிரிகான். பாருங்களேன், காய்ந்த இறால், கருவாடு, காய்ந்த கணவாய், சொத்தோங் என்போம், கத்தல் ஃபிஷ். இது மீன்பிடிக்கு தேவையான பொருட்கள், வலை.